Hi friends, welcome back to our channel. So நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் வரணும், பணம் அதிக அளவு சேரணும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு ஆசையாக இருக்கும். ஸோ ஜோதிட சாஸ்திரப்படியும் சில செடிகளை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வருவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நம்ம வீட்டில் வந்து உருவாக்கி கொடுக்கும். செல்வத்தையும் வந்து பணத்தையும் நம்ம வீட்டில் தக்க வைக்கும். ஸோ அது என்னென்ன செடிகள்ன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த 7 செடிகள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜேட் செடி அப்படின்றத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜேட் செடி நமக்கு பேரே புதுசாக இருக்கும், நம்ம இந்த பேரே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இது சீன தமிழர்கள் சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா இது பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு செடியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த செடியை பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே இந்த பேங்க் வாசலில் இந்த தொழிற்சாலைகளெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பண வரவை ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது இந்த செடி. இந்த செடியை நம்மளால் வைக்க முடியாவிட்டாலும் இந்த செடியால் செஞ்சக்கூடிய அந்த ஜேட் கல் இருக்குது, அந்த கல்லை நீங்கள் வாங்கி வச்சிங்கனாலும் இந்த செடி வைக்கிறதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். ஸோ இந்த ஜேட் செடியை நீங்கள் வாங்கி வைக்கும்போது பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. ஸோ இந்த செடியோட இலைகள் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா செடிகளும் இருக்கிற மாதிரி கூர்மையாக இருக்காது, வட்ட வடிவில் இருக்கும் இலைகள். இதோடைய ஒவ்வொரு இலைக்கும் பார்த்திங்கன்னா பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை தக்க வைக்கக்கூடிய தன்மை உடையது. செகண்ட் நம்ம ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செடியை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ மணி பிளான்ட் செடியை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மணி பிளான்ட் செடியை நம்ம வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம். ஒரு கண்ணாடி பவுல் அந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம், கண்ணாடி பாட்டில் இல்லை தேவையில்லாத நீங்கள் பாட்டிலில் கூட ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சிங்கனாவே போதும், நல்லா வளர ஆரம்பிக்கும். வெறும் தண்ணியிலே வச்சு நீங்கள் வளர்த்துட்டு வரலாம். இந்த செடியை நீங்கள் வெளியிலையும் வளர்க்கலாம். இந்த செடியை நீங்கள் தென்கிழக்கு திசை பார்த்து வைக்கும்போது பண வரவை அதிகரித்து கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஆக்சிஜன் லெவலை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம டிவி பக்கத்தில் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருள் பக்கத்தில் வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த இடத்த பார்த்திங்கன்னா எப்பவுமே கூலாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த மணி பிளான்ட் செடி. ஸோ இந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கக்கூடிய செடி, இதை நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் வச்சு வளர்த்துட்டு வரலாம். ஸோ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற செடி துளசி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது தெய்வீக தன்மை கொண்டது, மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுகிறது. இந்த துளசி செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் போதும் பண சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அது மட்டும் அல்லாமல் காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த துளசி செடிக்கு உள்ளது. அதனால தான் பல வீடுகளெல்லாம் இந்த துளசி செடியை வச்சு வளர்த்துட்டு வராங்க. ஸோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற செடி ஃப்ரெண்ட்ஸ் ஸ்னேக் பிளான்ட் செடி. இந்த செடியை பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் அழகுக்காக வச்சு வளர்த்துட்டு வராங்க. இந்த செடிக்கும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது இந்த செடி. இந்த செடி அதோடு மட்டும் இல்லாமல் காற்றில் இருக்கக்கூடிய நச்சுக்களெல்லாம் இது ஈர்த்து நல்ல ஒரு தூய்மையான காற்றை கொடுக்கக்கூடிய தன்மை உடையது இந்த செடி. கேதுவின் ஆதிக்கம் உள்ளவர்களும் இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்களும் இந்த செடியை வச்சு வளர்த்துட்டு வரும்போது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிற செடி மூங்கில் செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். இந்த செடிக்கும் பண ஆகர்ஷண தன்மை உண்டு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் குறைச்சி மன அமைதியை கொடுத்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மூங்கில் செடிக்கு உண்டு. ஸோ உங்களால் மூங்கில் செடியை வச்சு வளர்க்க முடியலனாலும் மூங்கில் குச்சிகளை நீங்கள் அழகுபடுத்தி கூட வைக்கலாம். இந்த மூங்கில் குச்சிக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ இந்த மூங்கில் செடியை நீங்கள் வைக்கும்போது ஒன்றா வைக்கக்கூடாது, 3 இல்லை 5 என்று தான் வச்சு வளர்த்துட்டு வரணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற செடி ரப்பர் பிளான்ட். இந்த ரப்பர் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை நல்லா உயர்த்தும், செல்வத்தையும் உயர்த்தும், நல்ல வெற்றி வாய்ப்பெல்லாம் தரக்கூடிய சக்தி இந்த செடிக்கு உண்டு. ஸோ இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம மணி பிளான்ட் செடி மாதிரியே தென்கிழக்கு திசை பார்த்து வச்சு தான் வளர்க்கணும். ஸோ இந்த செடியை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலேயே வச்சு ஈஸியாக வளர்த்துட்டு வரலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த ரப்பர் பிளான்ட் செடி பெரிய ஃபேன்சி ஸ்டோர்லலாம் போனீங்கன்னா கிடைக்கும். நீங்களும் வாங்கி வச்சு பாருங்கள். நல்ல உங்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் வெற்றியும் உண்டாகும். ஸோ நம்ம ஏழாவதாக பார்க்க போகிற செடி ஆர்சிட் செடி. இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறதே ரொம்பவே சிறப்பாங்க. ஸோ இந்த செடியில் பூக்கக்கூடிய பூக்களுக்கு கூட பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கா. ஸோ இந்த செடியோட பூக்களை நீங்கள் பணப்பை இல்லை பர்ஸில் வச்சுட்டு வரும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குமாம். ஸோ இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் போது பல நன்மைகள் நமக்கு நடக்கும். ஸோ இந்த செடியில் பூக்கக்கூடிய பூக்கள் பார்த்திங்கன்னா 40 நாள் வரைக்கும் வாடவே வாடாதாம். அந்த அளவுக்கு தன்மை கொண்டது இந்த ஆர்சிட் செடி. ஸோ நீங்களும் இந்த செடியை வச்சு பாருங்கள், கிடைச்சா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் சொன்ன 7 செடிகளில் உங்கள் வீட்டில் என்ன செடி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் இந்த 7 செடிகளில் எதுவுமே இல்லைனாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடியை வாங்கி வச்சு வளர்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் வந்து சேரும், செல்வ செழிப்பு அதிர்ஷ்டம் எல்லாம் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.